இதே மாதிரி ஏழு வருஷத்துக்கு முன்னால இவங்க அம்மா இதே இடத்துல நின்னு இந்த வீட்டு இந்த மாதிரிதான் பார்த்தது ரொம்ப அழகா இருக்குப்பா எல்லாம் நீ வந்து அப்ப நாங்க இருக்கும்போது நாத்த முடிச்சா கிடந்தது போய் துணிய மாத்திப்பாமா வசந்தா ஏ ஏன் இப்படி இங்க பாருங்க உங்களையும் உங்க குழந்தையும் பிரித்து பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது உங்க கூட இருந்தா அது எதனாச்சும் கோழி கொஞ்சம் கழுத்த திருக்கி வீசி எறிவாப்புல வீசி எறிஞ்சிருவாங்க மேல ஒரு நகை சீரல் பட்டா கூட என்னால தாங்க முடியாது உங்களால தாங்கிக்க முடியுமா இதுக்கு வேற வழியே இல்லையா விட்டுட்டு வர சொல்லுங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொல்லுங்க கோழியோ கஞ்சியோ ஒரு வேளை ஊத்தினா போதும் சந்தோஷமா இருப்பேன் சோமா போதா அப்பா அவரு வருவாரும் அப்பா அப்பா? வருமா கட்டி போடாது என்ன வர ீங்களாம நாளைக்கு நான் சாமியப்பன தனியா போய் அப்பனா அவனை கூட்டமா போய் பார்க்கறதே தப்பு தனியா போய் பாக்குறீங்க சொன்னது செய்யுங்க দেখোন உங்கிட்ட மரியாதை எதிர்பார்த்து நான் இங்க வரல நம்ம ரெண்டு பேருடைய பகையில நம்ம குடும்பங்கள் மட்டும் இல்ல பல குடும்பங்கள் பரியாட்டு இருக்கு அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம் தான் வந்த நீ அருவால் எடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு நான் அருவால் எடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு ஆனா மொத்தத்துல ரெண்டுமே தப்புடா கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவுறான் அதனால தான் சொல்றேன் வேண்டாம் எல்லாத்தையும் விட்டுருவோம் இனியாவது ஒரு அமைதியான வாழ்க்கையை தொடங்குவோம் நீ எல்லாத்தையும் இந்த கை எவ்வளவு தலையே வெட்டிச்சு இந்த கைக்கு தெரியாது என்ன அறிவாலைக்களை போட சொல்றியா வெள்ளக்காரனுக்கு சாராயம் எங்க அந்த சாம்ராஜ்யத்தை உங்களோட சமாதானமா போக சொல்றியா உனக்கு பயந்து சமாதானம் பேச வந்திருக்கேன் இனிமேல் நடக்க போறது பத்தி பேசுவோம் நடந்து முடிஞ்சதுக்கே முடிவு தெரியாத நடக்க போறதை பத்தி என்ன பேசுறது அப்பா பாதியா. பாம்பு தன்னோட புதைக்குள்ள கும்பல் கூட பாதுகாப்பாப்போம் இத பார் இங்க பாரு நான் நினைச்ச இந்த மொத்த இடத்தையும் இப்போ பஸ்ம பண்ணிட்டு போக என்னால முடியும் அதுக்காக வரல எனக்கு தேவை அமைதி அந்த அமைதிக்கு வேலை உன்னுடைய தலை என்ன அது என்னால நேப்பம் எங்களை உள்ள பேர் என்ன சொன்ன அமிர்தாஜ் எந்த ஸ்கூல் நம்ம சுமதி படிக்கிற ஸ்கூல் தான் அவனுக்கு அமைதி வேணுமா கொடுத்துடலாம் நிரந்தரமான அமைதி கொடுத்துடலாம் எல்லா புள்ளைங்களுமே மூஞ்சில சாயத்தை பூசி விளாண்டிட்டு இருக்குங்க இதுல எங்க போய் தேடுறது அந்த அந்த பேர் அமுதா தானே அமுதான் ஒரு கொடு பாப்பாக்கலாம் உங்கள யாரு பேர் அமுதா அமுதா தான் உங்க மூடா படிக்க அமுதா யாரு

எனக்கு எண்ண ரொம்ப பயமா இருக்கு நான் வீட்டுக்கு போயிடலாம்